நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா.
மாமா, என்ன இது? என்ன இது கோலம்?
நேத்து ராத்திரி அம்மா,
இங்க பாருங்க மாமா, என்ன இது புதுசு புதுசா பழக்கம்லாம் பழகிட்டு வரீங்க? குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து இப்படி தினம் தினம் சித்திரவதை பண்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா?
நேத்து ராத்திரி ஏண்டி தூக்கம் போச்சு? ஏண்டி ராத்திரி தூக்கம் போச்சு?
மாமா, மாமா இங்க பாருங்க, பெண்கள் தான் தன்னோட கண்கள், அவங்க எப்பயுமே நம்ம கும்பிட்ற சாமி மாதிரி அப்படின்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, அதனாலதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
காத்தடி காத்து.
அதே கல்லை சாமி கல்லை தூக்கிட்டு போய் ரெண்டா மூணா உடைச்சி கல்லோட கல்லா போட்டா காலில் மிதிப்பாங்கன்னு சொல்லுவீங்க. இப்ப நீங்களே இப்படி பண்ணலாமா? இது உங்களுக்கு நியாயமா? குடியும் கூத்தியா வைக்கிறது தான் நல்லதா?
ஏ என்னடி நீலி கண்ணீர் வடிக்கிற? ஆ, என் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போச்சுடி.
ஏய் கதிரு, ஏண்டா என் கண் முன்னையே என் கண் முன்னாலே அடிக்கிற? அட அறிவு கட்ட நாய, அனாத பயல, உன்னை நல்லவன் நினைச்சு என் மகளை உனக்கு கட்டி கொடுத்தேனாடா. இந்த பாரு, இந்த முகத்தை பாருடா, இந்த முகத்தை பாரு. டேய் ஏன்டா அடிச்ச என் மகளை? ஏன்டா அடிச்ச?
அப்பா, அப்பா, விடுங்கப்பா.
ஏன்டா அடிச்ச? ஏன்டா அடிச்ச?
உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? யாரு கேட்டு அவர் மேல கை வைக்கிறீங்க?
என்னம்மா, யாரை கேட்டு நான் வைக்கணும்?
இங்க பாருங்கப்பா, இது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உள்ள சண்டை. இதுல தலையிட உங்களுக்கு அசிங்கமா இல்ல? ஏன் கண்ணு முன்னாடியே ஏன் புருஷன் அடிக்க நீங்க யாரு?
நான் யாரா? நான் யாரா? நான் யாரா பானுமதி? உனக்கு தெரியல நான் யாருன்னு? மார் மீது தோள் மீது தூக்கி போட்டு வளர்த்தவம்மா. நீ பிறந்த உடனே உங்க அம்மாவுடைய விட்டுட்டு போயிட்டா. நீ இது வரைக்கும் உன் கண்ணுல கண்ணீர் வராத பார்த்துட்ட பாவியம்மா நான், பாவியம்மா நான். பானு, பானு, நீ இந்த மாதிரி வார்த்தை என்று கேட்டியம்மா. நீ சொல்லுவிய எனக்கு தாய் தந்தை எல்லாம் நீதானு. அதை மறந்துட்டியா பாடு? மறந்துட்டியா? ஐயோ பானு.
அப்பா, அப்பா அப்பா, அந்த உறவு இந்த உறவு எந்த உறவுமே இப்ப அவர் கண்ணுக்கு தெரியலப்பா.
பானு, நீ என்ன நினைச்சாலும் சரி பானு, தவறான வழிக்கு போற உன் புருஷனை தண்டிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
அப்பா, ஆமாப்பா, இங்க பாருங்க, இந்த உறவு என்னைக்கு என் கழுத்துல ஏறிச்சோ அப்பயே எல்லா உறவும் முடிஞ்சு போச்சு. நீங்க புத்தி சொன்னாலும் அவர் ஏத்துக்கிற நிலைமையில இல்ல, அவர் திருந்தவும் மாட்டாரு. நீங்க இதுல தலையிடாதீங்க, விட்டுருங்க.
தலையிட வேண்டாமா? நான் தலையிட வேண்டாமா? பானு, நான் தலையிட வேண்டாமா? நல்லா சொன்னம்மா, நானா சொன்னேன். பெண்ணுங்கிறவங்க என்னைக்குமே பிறந்த வீட்டுக்கு என்னைக்குமே சாதகமா இருந்ததல்லம்மா. ஆம்பளை பசங்க எதை சொன்னாலுமே பிறந்த வீட்டுக்கு சாதகமா இருப்பானுங்க. சரி பார்ப்போம்.
அப்பா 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 அப்பா.
சபாசுடி, சரியான அருமையா நடிச்சிருக்கிறடி. ஏண்டி ஆ? அடுத்தவ பின்னால போகும்போது தாண்டி உங்களுக்கெல்லாம் புத்தி வருது. ஏண்டா ஏண்டி நீ ஒழுங்கா இருந்தா எதுக்குடி அடுத்தவ பின்னால போறாங்க? ஆ? இங்க பாருடி, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த இதுவுமே இல்லடி. நான் எப்படி வேணாலும் இருப்பேன்டி. ஆ? என் காதலிக்கிற பேர்ல என்ன ஏமாத்திட்டு இன்னைக்கு ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கிறியா? ஆ? பணம் இருக்கிறங்கிற திமிரதுல அதெல்லாம் பேசிட்டு இருக்கிற. ஆ? ஒண்ணுமே என்னை எந்த எதுவும் கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இல்லடி.